தேவனே நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வது என் ஆவல் பூமியில்.
நீதிமொழிகள் பத்து பத்தொன்பது.
சொற்களின் மிகுதியில் பாவமில்லாமற் போகாது.
சொற்களின் மிகுதியினால் பாவம் இல்லாமல் போகாது,
தன் உதடுகளை அடக்குகிறவனோ புத்திமான்.
அடக்குகிறவனோ புத்திமான். அதிகமா பேசினா அதிக பாவம் செய்வதற்கு வழி உண்டாகும். இதுதான் அர்த்தம் இந்த வசனத்துக்கு. ஆகவே பேசுவதற்கு பொறுமையாயிருங்கள், உங்க வார்த்தை சுருக்கமா இருக்கட்டும். சரி, எப்படிங்க சுருக்கமா பேசுறது? சார், ஆலோசனை உங்களுக்கு வேதத்தை சொல்லுகிறேன். ஒரு கிறிஸ்தவன் தன் நாவை ஆளுகை செய்வதற்கு பயிற்சி கொடுக்க வேண்டும். என்ன அர்த்தம்? குறைவாய் பேசி பயிற்சி கொடுங்கள். வெறுமையான பேச்சு வேண்டாம். பொறாமை, தந்திரமான பேச்சை தவிர்த்து சுருக்கமா பேசுங்க. இப்படித்தான் பயிற்சி கொடுக்கணும் உங்கள் நாவை ஆளுகை செய்வதற்கு. இப்படிப்பட்ட பயிற்சி தான் வேணும் நமக்கு. பொதுவா உங்களுக்கு சொல்கிறேன், இன்னொரு அருமையான வசனம் உண்டு, நீதிமொழிகள் பதினேழு இருபத்தெட்டு. பேசாதிருந்தால் மூடனோ ஞானி என்று எண்ணப்படுவான். பேசாமே அமைதியா இருங்க, உங்களை ஞானின்னு நினைப்பான். சுருக்கமா இருப்பதுன்னா இயேசுவை பாருங்கள். பேச வேண்டிய இடத்துல பேசினார், பேசக்கூடாத இடத்துல பேசவில்லை. பிலாத்துவுக்கு முன்பாக கேட்கிறான் கேள்வி, நீ ராஜாவோ? இயேசுநாதர் சொன்னார், நீ சொல்லுகிறபடித்தான், ஆனால் என் ராஜ்யம் இந்த உலகத்துக்குரியதல்ல. அங்க பேசினாரு. யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்பது நீங்க வாசித்து பாருங்க. விசாரணை பண்றான். அங்க கேட்கும் போது பேசாதிருந்தார். ஆக பேச வேண்டிய இடத்துல பேசணும். யோவான் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தாறு முப்பத்தி ஏழுல பேசக்கூடாத இடத்துல பேசாத இருக்கணும். அதுக்கு பேர் தாங்க உங்கள் வார்த்தைகள் சுருக்கமாய் இருப்பதாக. அப்படி எப்படி பேசணும்? பாவ அறிக்கை பேச்சு அது பேசணும். கன்ஃபெஷன் அது பேசணும். ஆண்டவரிடத்துல சொல்லணும் எப்படி தவறுன்னு என்ன என்று. பாவ அறிக்கை தேவை, சாட்சி அறிவித்தல் தேவை, நன்றி தெரிவித்தல் தேவை. நன்றி சொல்லுங்க, ஆண்டவரை குறித்து செய்த நன்மைகளை குறித்து நாலு பேருக்கு சொல்லுங்க, தப்பே கிடையாது. சுவிசேஷம் சொல்லுங்க, தப்பே கிடையாது. இயேசுவை நம்பி பாருங்கள், சொல்லுங்க சுருக்கமா. ஒரு சின்ன ஜெபம் பண்ணி பாருங்கள், சுருக்கமா சுவிசேஷம். அப்படி சுவிசேஷத்தை சுருக்கமா சொல்லுங்க.
நாவு ஒரு நெருப்பு, மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆக அழிக்கக்கூடியது நாவு. நீங்க யூஸ் பண்றதை பொறுத்து தான். கத்தியை கொண்டு ஆப்பிளும் வெட்டலாம், காய்கறியும் நறுக்கலாம், ஒருத்தன் தலையும் வெட்டலாம். கவனமா இருக்கணும். உங்கள் பேச்சை குறித்து கவனமா இருந்து அப்படி இன்னைக்கு பலிபீடத்தில் உங்க நாவை வைத்து ஒரு சுத்திகரித்து உங்க ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை பரிசுத்தப்படுத்துவாரு. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா.